எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
பண்பு, பணிவு, தெளிவு ஜோதிடத்தை உயிராக கொண்டு பல ரசிகர்களை பெற்று பல பல புகழுக்கு உரியவராக விளங்குகிறார்.
ஸ்ரீதரா பேர் என்ன சொன்னீங்க?
ஸ்ரீ ராஜ்குமார்.
இவரை பாத்தீங்க அப்படின்னா தினசரி ராசி பலன் மூலம் நம்ம தினத்தைக்கும் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஸ்ரீ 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 ஸ்ரீ
இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல மகர ராசியினுடைய பலன்களை மிக சிறப்பாக கூற வருகை தரும் மக்கள் ஜோதிடர் NC Rajkumar ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
ராஜ்குமார் திருக்கோவில்.
வணக்கம். Rajanilai TV சார்பில் வந்து ஏறக்குறைய காலையிலிருந்து வந்து ஏறக்குறைய 9 ராசியுடைய பலன்களை வந்து நம்ம சிறப்பாக பார்த்துட்டோம். இப்போ இருக்கக்கூடியது 10வது ராசி மகர ராசி அப்படிங்கிறது. மகர ராசிங்கிறது மதிப்பையும் மரியாதையும் எதிர்பார்க்கக்கூடிய ராசி, ஒரு ரெஸ்பெக்டை எதிர்பார்க்கக்கூடிய ராசி வந்து மகர ராசி. யார் மதிக்கிறாங்களோ மதிக்கிறவங்க வீட்டுக்கு போகக்கூடிய அமைப்புல தான் இருக்கும். மற்றவங்க மதிக்காதவங்கள தூக்கி எறியக்கூடிய அமைப்பில் இருக்கிறது தான் மகர ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராசியோட தன்மை, அந்த ராசியோட குணம், இந்த ராசியோட பலன்கள் இந்த விஸ்வாவசு வருஷத்துல வந்து குரு மாறி இருக்கிறார்கள். ராகு கேது போன்ற மிகப்பெரிய கிரகங்கள் வந்து அதே இந்த வருஷம் விசுவாசம் மிகப்பெரிய விஷயம். சனி ராகு கேது எல்லாமே மாறி இருக்காங்க. அப்ப நம்ம இப்ப இன்றைக்கு வந்து என்னன்னா குரு பயிற்சி ராகு கேது பயிற்சிகளை பத்தி வந்து அற்புதமா நம்மிடம் வந்து பலன்களை வந்து தெளிவா நம்மளுக்கு சொல்றதுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல வந்து திருக்கோவிலரை சேர்ந்த மதிப்புக்கு மரியாதைக்கு மிக்க என் ஸ்ரீ ராஜ்குமார் அவர்கள் வந்து நம்மளுக்கிடையே வந்து மகர ராசியோட பலன்களை சொல்ல வந்திருக்கிறார். மகர ராசிக்கு எப்படி எப்படி இருக்குன்னு சொல்ல வந்திருக்கிறார். ஏற்கனவே நம்முடைய rajanilai TVல வந்து ராசி பலன்கள் பத்தி தெளிவா வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்ப ரெகுலரா நம்மளுக்கு சொல்லிட்டு இருக்கார் rajanilai ஜோதிடர் அவர்கள். இந்த வாட்டி நம்மளுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மகர ராசிக்காரருக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பலனை தெளிவா சொல்லிருக்கா வந்திருக்கிறார். அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
நன்றி குருவே. Rajanilai TV channel of astrology Rajanilai உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் முதற்கண் வணக்கம். இன்னைக்கு நம்ம பேச எடுத்துக்கின்ற ராசி வந்து மகரம். இது காலபுருஷ தத்துவத்தில் 10வது ராசி. மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னா, எல்லா கிரகங்கள் எந்த கணிப்பு நம்ம எதை பண்ணாலும் 10ஆம் இடம் என்ற தொழில் ஸ்தானம் ஒரு நாட்டிற்கே பார்க்கக்கூடிய ராசினா 10ஆம் இடம் தான். அதே மாதிரி ஒருவரோட ஜாதகத்துல 10ஆம் இடம் எப்படி இருக்குன்னு ஒரு முடிவை பார்த்து தான் எல்லாமே செய்ய முடியும். அதுபோல இந்த 10வது ராசி மகரன்றது மட்டும் இல்லை, இந்த மகரத்தின் தன்மைகள் வந்து ஒரு ஒரு காலகட்டத்துக்கும் ஒரு ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு.
இப்போ என்ன பலன்கள் தரும், என்ன மாதிரி இருக்கு, என்ன சூழ்நிலையில் இருக்காங்க. மகரம்னு எடுத்துக்கிட்டா நம்ம வந்து நிலம் அப்படிங்கிற இடத்துக்கு போயிடும். ஆனா மகரம் நிலம் இல்லை, அது வந்து கடல். எப்பொழுதும் மனதை அலை அடித்து கொண்டே வைத்திருக்கக்கூடிய ஒரே ராசி மகரம் தான். ஏன்னா நம்ம சொல்லுவோம், என்னங்க மண்ணு நிலம் சொல்றாங்க, நீங்க ஏங்க நீர் சொல்றீங்க, கடல் சொல்றீங்க அப்படின்னா, இந்த மகரத்திற்குள்ள எவ்வளவு விஷயத்த போடலாம், அவ்வளவு விஷயத்த அது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு தன்மை அந்த ராசிக்குள்ள இருக்கு. எல்லாத்தையும் தன்னகத்தே கொண்டு மறைத்து வைத்திருக்கும். அது என்னைக்காவது ஒரு நாள் விசுரூபம் எடுத்து வெளியே கொட்டும் போது தான் தெரியும், நீ இவ்வளோ உள்ள வச்சு புழுங்கிக்கிட்டு இருக்கியா, இவ்வளோ மனசஞ்சலத்தோட வாழ்ந்துகிட்டு இருக்கியான்ற விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரங்களுக்கு அவ்வளோ துன்பக்கடல்ல நின்றுகிட்டு இருக்காங்க. எப்படி சொல்றேன்னா, எனக்கு எதுவுமே வேணாம், இந்த வாழ்க்கையில் நிம்மதி மட்டுமே போதும்னு சந்நியாசம் போனவர்கள் கூட காதல் வயப்பட்டு அதனாலே கண்ணுறாமல் மனதை அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கக்கூடிய அமைப்புக்கு இப்ப வந்துருப்பாங்க. ஏன்னா அது செய்கிறவர் யார்? மாய ராகு. இந்த மாய ராகு அவர் மூன்றாம் இடத்துல இருந்தாரு, இப்ப ரெண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கும் வாக்கு வந்துட்டார். இப்ப இந்த வாக்குக்கு வந்தவன் என்ன பண்ணும், தன் மீது ஏதேனும் ஆசைகள் வருமா அப்படின்னு வர வச்சுக்குமான்ற அளவுக்குலாம் இந்த மகரம் வந்து பேச போகிறது. இப்ப மகரத்தை பத்தி அடியின் இந்த குரு பயிற்சி பலன்களை முதல்ல சொல்றேன். இந்த குரு பயிற்சியில வந்து ஒரு ரொம்ப அதீதமா நீங்க ரொம்ப சூப்பரா இருப்பீங்க, கரெக்டா இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா மகத்தான ஒரு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரப்போறது குரு மட்டும்தான். இந்த குருவை நாம் எவ்வாறு கையாளணும், நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா, குரு ஆறில், குரு ஆறில்னா நமக்கு ஊரில் பகைன்னு சொல்லிடுவோம். எல்லாருமே சொல்ற விஷயம் தான், ஆறுல குரு போயிட்டாரு, ஜாகிரதையா இருந்துக்கணும். ஏற்கனவே அப்படிதானே இருக்கு, ஏற்கனவே அப்படிதானே இருக்குன்ற மாதிரி தான் இப்ப நம்ம சொல்ற வேண்டிய சூழ்நிலை வருது. இந்த குரு பெயர்ச்சியால் நிறைய நன்மைகள் உண்டு. அதாவது பணம், தொழில் செலவுகளுக்கு பணம் வேணும் இல்லைங்களா? அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா இவ்வளவு நாள் சும்மா இருந்தா கூட ஒரு தொழிலை நோக்கி பயணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்ப உங்களுக்கு கதவு தட்டும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன் இந்த சன்னியாசிலாம் சொன்ன அப்படின்னா, வேலையே செஞ்சிருக்க மாட்டாங்க ஒரு 2 ஆண்டுகளாம சும்மாவே எனக்கு ஏழரை சனி வந்துருச்சு, ஏழரை சனி வந்துருச்சுன்னு இந்த மகரம் வந்து காலத்தை ஓட்டியிருக்கும். இந்த மகரத்துக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, தான் சொல்கிற வேலையை செய்வதற்கு கையால் ஒண்ணு வச்சிருப்பாங்க எப்போதுமே. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வேலை, தொழில், உத்தியோகம், ஒரு தலைமை பண்பு, இது அத்தனையும் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன் குரு கொடுக்க போகுது அப்படின்னா, குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிற வரையில், குரு ராசியை பார்த்து கொண்டிருக்கிற வரையில் உங்களுக்கு ஒரு அளவுக்கு தள்ளிட்டு போனீங்க. ஆனா சனி பெயர்ச்சி ஆன உடனே பா நமக்கு எல்லாம் முடிஞ்சிருச்சுடா, இனி துள்ளி எழுந்து குதிப்போம் அப்படின்னு நினைக்கும் போது குரு உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப 12ஆம் இடம்னு சொல்றது என்னன்னா தனுசு, வில்லம்பு. எப்பவுமே ஒரு குறிப்பார்த்து ஒரு ஆள் நமக்கு பின்னாடி நின்றுட்டு இருக்காரு, நம்மளை தள்ளிக்கிட்டே இருக்காருன்றத கவனம் வச்சுங்க. குரு செய்ய போகிற வேலை அதுதான். இத்தனை நாள் நீங்க ஏனோ தானோ எப்படியோ உங்க வாழ்க்கை முறை போயிட்டு இருந்தது. ஆனா மகரம் இனி ஒரு காலம் அப்படி நடக்க முடியவே முடியாது. உங்களை ஒவ்வொரு அணுவாகவும் செதுக்கி ஒரு செம்மையாக மாற்றக்கூடிய வல்லமை இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரப்போகிறது. குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்க எதுவுமே தெரியாத மாதிரி நடக்காத மாதிரி இது எப்படி வேணாலும் இருக்கட்டும் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த போக்கு இனி மாறிடும். எல்லாத்துக்கும் நீங்க வந்து ரெஸ்பான்ஸ் எடுத்துக்க ஆரம்பிச்சுப்பீங்க. இது என்னோட வேலை, நான் போறேன், இது என்னோட கடை, இங்க ஒரு இடத்துல ஒரு உழைப்புக்காக போறோம், அதுவும் நம்மளோட பொருள் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்படி வர ஆரம்பிச்சுட்டாவே போதும், குரு உங்களை திருத்தி விட்டார் முடிவு எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி மகரத்தை திருத்தணும்? மகரத்தை திருத்த வேண்டியதே இல்லை. மகரம் என்பது என்னன்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். அலைபாய்ந்து கொண்டிருக்க மனதை கட்டுப்படுத்தி வைக்கணும். அப்போ இந்த கடல் எப்போ அமைதியாக போகுது? அது அமைதி ஆகாது. ஆனால் உங்கள் மனத்தன்மை, இந்த குரு ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்? பணத்துக்கு என்ன பண்றது, வாக்குக்கு என்ன பண்றது அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். கொடுக்க ஆரம்பிச்சுட்டாவே போதும் இல்லைங்களா? அப்போ இனி வரும் காலங்கள் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு பெரியதொரு மாற்றத்தையும் ஒரு பெரியதொரு ஏற்றத்தையும் தரப்போகுது. எதிரிகள் வந்து விலகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அதாவது எதிரின்னா ஒண்ணும் இல்லை, நீங்க சொன்ன வார்த்தைக்கான பலனை நீங்க இப்ப அனுபவிக்க போறீங்க. அந்த அனுபவத்தில் தான் நீங்க உணர போறீங்க. ஓ, நாம முன்பு செய்த பழிக்கு வினை அப்படிங்கிறது தான். ஏன்னா குருவின் பார்வை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம், ஏற்றம். அந்த ஏற்றம் என்ன செய்யும் அப்படின்னா ஆரோக்கியத்துல கவனம் இருக்கணும். முக்கியமான விஷயம் அதான், ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும்தான். அதை மட்டும் நீங்க கரெக்டா பார்த்துட்டீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி சரி போய் நல்லா ஆயிடுச்சு, வேலையும் வந்துருச்சு, அடுத்து நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப காலம் கடந்து வயதான மகராசிக்காரர் கூட ஒரு 50 வயசானவங்களுக்கு கூட நமக்கு ஒரு துணை வேண்டும் என்கிற எண்ணம் கண்டிப்பா இப்போ வரும். அப்போ 30 35 வயசுல இருக்கிறவங்களுக்கு இல்லை 28 இந்த மாதிரி திருமண வயதில் ஒத்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த துணை தேடுகின்ற அமைப்பு இப்பொழுதுதான் வரும். ஏன் வருது அப்படின்னா ராகு இரண்டாம் இடத்துக்கு வந்தவுடனே எல்லா விதமான பரிமாணத்தையும் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். ஆனா அவர் 8ஆம் இடத்துல கேது இருக்கிறார். என்ன செய்வாரு? நீங்க ஞானமா இருந்தது, மற்றவங்க கிட்ட அவமானப்பட்டது, உங்கள் பேச்சில் கவனம் இல்லாமல் இருந்தது, ஏதோ நான் மட்டுமே அனைத்தும் தெரிந்தா மாதிரி பேசிக்கிட்டு இருந்தது, இதெல்லாம் கட்டுப்படுத்துகிறது குணம் கேதுவுக்கு உண்டு. இந்த குரு என்ன செய்யறார்? நல்லதை கொடுக்கணும், உங்களை நல்லதை வாரி வழங்கணும் தான் காத்துக்கிட்டு இருக்காரு. அதன் பிரகாரம் நீங்க பயணம் பண்ணாவே போதுமானது. இந்த குரு பயிற்சியில நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா நீங்க வந்து உங்களோட பயணத்தை கரெக்டா இருக்கும். இப்போ வந்து என்னன்னா இந்த மகர ராசிக்காரங்களை கூட்டும் போய் ஒரு இடத்துல உட்கார வச்சுன்னா உட்காந்து வேலை பார்ப்பீங்க. அங்க இருக்கிற விஷயத்த பக்கத்துல என்ன நடக்குதுன்னு கண்டுக்க மாட்டீங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த பலன் கிடையாது. குரு உங்களை ஓட வைப்பார்.
வேலையில கடுமையா பணியை செய்ய வைப்பார். சனி இருக்கும்போது கூட உங்களை சும்மா விட்டுட்டார். ஏன்னா நீங்க அவர் வீட்டு குழந்தைன்னு. ஆனா சனி குருவின் வீட்டுக்கு போயிட்டாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா உங்களோட ஆறாம் இடத்துக்கு குரு போன உடனே நேரடியா உங்க குடும்பத்தையும் உங்க வாக்கையும் பார்த்து நீ என்ன செய்கிறாய் அப்படிங்கிறத உணர்த்த வந்திருக்கிற நேரம். உணர்த்த வந்தா என்ன பண்ணுவீங்க? வீட்டை சரி பண்ணுவீங்க, கட்டனா வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, அல்லது கட்டியிருக்க வீட்டுக்கு மேல மாடி போர்ஷன் போடணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி பிள்ளைகளுக்காக அப்படின்னு எண்ணம் இப்பதான் உங்களுக்கு வரவே ஆரம்பிக்கும். பிள்ளைகள் விஷயத்துல ஒரு கவனம் அப்படிங்கிற மாதிரி. குடும்பமே இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு குடும்பத்தை தத்தெடுத்துக்கிட்டாவது வாழணுன்ற அமைப்புள்ள வந்துருவீங்க. ஏன்னா இந்த மகர ராசியை பொறுத்தவரையில் ஆரோக்கியத்தில் மிக மிக கவனமா இருக்கணும். அந்த குரு சொல்கிற ஒரே செயல் அதுதான். ஏன்னா உங்களுக்கு இவ்வளவு நாள் ஃப்ரீயா விட்டுட்டாரு. அவர் ஃப்ரீயா விட்டுட்டாருல்ல, நீங்க வந்து ஒரு ஏழரை சனின்ற ஒரு பயத்திலையும் இது இப்படியே போயிட்டு இருக்கேன்ற மாதிரி இருக்கிற விஷயத்துல தான் இருந்தீங்க. இந்த குரு உங்களுக்கு ஏற்றமும் மாற்றமும் கண்டிப்பாக கொடுக்கத்தான் சென்றிருக்கிறார். அப்போ இந்த குரு மாற்றம் உங்களுக்கு ஏற்றத்தை தான் கொடுக்கும். இந்த மகரத்தை பொறுத்தவரையில் இந்த குரு பகவானோட வழிபாடு கண்டிப்பா நீங்க செய்தே ஆக வேண்டும். அப்படி குரு வழிபாடு நீங்க செய்ய செய்ய உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உண்டு. ஏன்னா ஆசான் முதல்ல ஆரம்பிக்கும் போது சொன்னார், குருன்னா நீங்க போய் தட்சிணாமூர்த்தி நின்னுன்னு அவர் கொண்டக்கடலை மாலை போட்டுக்கிட்டு இதெல்லாம் பண்ணி பண்றது தப்பு. ஆகம விதியும் இல்லை, எதுவுமே இல்லை. தூண்ல இருக்கிற போய் அவர் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டுட்டு என்ன பிரயோஜனம்? நவகிரகத்தில் இருக்கிற குருவை வழிபடுங்க. சாட்டா சொல்லிட்டாரு, நீ கண்டுபிடிக்கவே தேவையில்ல, மஞ்சள் துணி கட்டியிருப்பாங்க. நீங்க அங்க போய் நின்று உங்களை யார் என்று உணர்த்துங்கள். உங்கள் சுயத்தை மகர ராசிக்காரங்க உணராத இருக்கிற ஒரே விஷயம் அதுதான். ஒரு விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா இந்த கடல்னு ஏற்கனவே சொல்லிருங்க பார்த்தீங்கன்னா, கடல் என்ன நடக்கும்? எதை போட்டாலும் உள்ள இழுத்துக்கும். அது எப்போ வெளியில தரணும்? தனக்கு வெளியில தரணும்னா அது கோவப்படணும். இப்ப நீங்க வெளியில கோவப்பட்டு வரணும். ஐயோ எனக்கு இத்தனை துன்பங்கள் குரு தந்து விட்டாரே, குரு என்னோட குடும்பத்துல இருந்து கேள்வி கேட்க வச்சுட்டாங்களே. உங்களுக்கு இது வரலும் குடும்பத்துல சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க, பதிலே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப கேட்பாங்க, இத்தனை ஆண்டு காலம் என்ன பண்ண, என்ன சம்பாரிச்ச அப்படின்னு பதில் இருக்காது. நாடோடியா இருந்தவங்களுக்கு கூட இப்ப பதில் சொல்ல வேண்டி வந்துடும். குடும்பத்துல இருந்த நாடோடியே இருக்கிறவங்களுக்கும் பதில் சொல்ல வேண்டியும். ஆனால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆற்றங்கரை ஓரம் இருக்கின்ற அல்லது ஏரி பகுதிகள், நீர்பிடிப்பு பகுதியில் பக்கத்தில் இருக்கிற கங்கை தாயை பணிந்தால் அனைத்தும் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடம்ங்கிறதே வந்து உங்களுக்கு ரிஷபந்தான். ஆனா அந்த தாயை நம்ம பிடிக்கணும். ரொம்ப அலங்கார பிரியை, ஆடம்பர பிரியை, அபிஷேக பிரியை, எப்போதுமே அந்த அம்மா சிரிச்ச முகத்தோட இருப்பாங்க கங்கை தாய். அந்த கங்கை தாயை நம்ம நீங்க இந்த மகர ராசிக்காரங்க ஒரு ஒருத்தரும் அது பாதம் பட்டுட்டீங்கன்னா இந்த gurupeyarchi உங்களுக்கு எதுவும் செய்யாது, நன்மைகளைத்தான் செய்ய வந்திருக்கிறது. அதனால வந்து நீங்க இதை மட்டும் பயன்படுத்துங்க. உண்மையாகவே மகரம் ரொம்ப அடிச்சு தூள் கலப்பும். இந்த ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு விசுவாச வருடத்துல யார் ரொம்ப நல்லா இருக்க போறாங்க அப்படின்ற ஒரு கணிப்புலயே பாத்தீங்கன்னா மகரம் ஓரளவுக்கு சூப்பரா வந்துருவீங்க.
ஏன்னா அடுத்து உங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை கொண்டு போய் உட்கார வைக்கிற அளவுக்கு ஒரு எண்ணங்கள் உருவாக்கி கிரகத்தன்மைகள் மாறுது. அப்ப நீங்க இன்னும் கொஞ்சம் வெளியில மக்களோட இணைய வரணும். நீங்க இப்ப மக்களோட இணைய மாட்டீங்க, தனியா இருப்பீங்க, தனித்துவமா தெரியணும், தனித்துவமா தெரிஞ்சிருப்பீங்க. 10 பேரோட சேர்ந்தாதான் அந்த விஷயம். அதனால்தான் ஆறில் குரு ஊரில் பகை. ஊரில் பகை வராம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? எல்லோரோடும் ஒத்து உறவாடி போகணும். அதே மாதிரி தெய்வ வழிபாட்டுக்கு முக்கியத்துவம் தரணும். இதுவரையில் குரு பெயர்ச்சி பலன்கள் சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ராகு கேதுகள் பயிற்சி. ஏன்னா அடுத்தது ராகு கேது வந்துருச்சுங்களா? இப்ப ராகு கேது என்ன செய்யும் அப்படின்னா, இப்பதாங்க உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பம். மன பிரச்சனை, நாங்க சொல்லுவோம் மனச்சிக்கல், மலச்சிக்கல், இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. ஏன்னா கேதுங்கிறவர் ரெண்டுத்துக்கும் பொதுவானவர். நம்மளோட பேச்சுத்தன்மை கொடுக்கிற வாய்க்கும் அவர் தான் அதிபதி, நம்மளுடைய உடற்கழிவுகள் வெளியேற்றதுக்கு அதிபதியும் அவர் தான். இது ரெண்டுமே உங்களுக்கு எங்க இருக்கு? 2ல ராகு, 8ல கேது. அப்போ அங்கே பிரச்சனைகள் உண்டாகும். நேரத்திற்கு அந்தந்த வேலையை செய்யணும். காலை எழுந்தோடனே நமக்கு சின்ன வயசுல சொல்லுவாங்க, காலை கடன்களை முடித்தாயா? அது கடன், அது வயிற்றில் வச்சிருந்தா என்ன ஆகும்? வியாதியா தான் உற்பத்தி ஆகும். அது மாதிரிதான் இப்போதைக்கு தற்சமயம் உங்களுக்கு இந்த யூட்ரிஸ் பிரச்சனை அல்லது கிட்னி சம்பந்தப்பட்ட கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கு. ஏங்க அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குன்னா, ஏன்னா மகரம் வீடு ஒரு இருட்டு வீடு. அங்க வந்து செவ்வாய் என்கிற ஒளி வரும், அதுதான் தீபம். அந்த செவ்வாய் அங்கதான் உச்சமாக போறார். அப்படி உச்சமாகறதுனால உங்க வீடு என்னதான் அப்படி ஒளி இல்லாம இருந்தாலும் செவ்வாய்ங்கிறது நெருப்பு இல்லைங்களா? அப்ப நெருப்பு கொண்டு எரிக்கின்ற பொருள் எரிச்சா என்ன ஆகும்? கடைசியில் சால்ட்டு தானே நிற்கும். அந்த சால்ட்டு கல்லா மாறுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அதிகமா நீர் அருந்துங்கள், அதிகமான உடலை கவனமுடன் பார்த்துக்கணும். இந்த ராகு கேது பயிற்சியில மிகப்பெரிய விஷயம் இதுதான். ஏன்னா ராகு ரெண்டாம் இடத்துல இருந்து என்ன பண்ணுவாருன்னா உங்க வாயை வளர்த்து விட்டுருவார். பேச்சு அதிகமா பேச ஆரம்பிச்சிருவீங்க. இது நாள் வரலும் முயற்சி அதிகமா பண்ணணும்னு சொல்லுவீங்க இல்லைங்களா? இப்ப பேச்சு அதிகமா பேசுவீங்க. இந்த ராகு எங்க பார்க்க போறாரு? அவர் பார்க்கின்ற பார்வை, பார்க்கின்ற இடங்கள், பார்க்கின்ற செயல்கள் தான் உங்களுக்கு வந்து நிற்கவே போகின்றது. ராகு இப்ப 4ஆம் இடம் தான் பார்க்க போறாரு. அப்பன்னா 4 உங்களை பார்த்தா என்ன செய்வாரு? வீட்டுல அம்மா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நீ என்ன பண்ண, என்ன செய்ய போற. 4 வீடு மட்டும் இல்லைங்க, அங்குதான் சுகமும் இருக்கிறது, அங்குதான் கடனும் இருக்கிறது, அங்குதான் வேலையும் இருக்கிறது. அப்போ இது எல்லாமே மிடில் பாயிண்ட் எல்லாமே வந்து நிக்குது. இப்ப 8ஆம் இடமும் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு, 3ஆம் இடமும் வேலை செய்ய ஆரம்பிச்சு. இதுல காலபுருஷனுக்கு உங்களுக்கு எல்லா இடமும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பணபரஸ்தானங்கள். இப்ப உத்திராடம், திருவோணம், அவிட்டம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அவிட்டம் பாத்துங்க, அது கம்மியா ஒரு விஷயம் தான் இருக்கு. ஏன்னா அது சார்ஜ் கம்மியாயிடுச்சுன்னா என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ண முடியாது, தூக்கி வீசப்படும். இந்த திருவோணம் சந்திரன் எப்பொழுதும் மனதை போட்டு குழப்பிக் கொண்டே இருப்பீர்கள். தனக்கு வந்துச்சு ஒரு விஷயம் நமக்கு முழுமையா தெரிந்து விட்டது என்று தெரிந்தும் கூட தெரியாதது போலவே இருப்பீர்கள். இதுதான் உங்களோட மைனஸ் பாயிண்ட். அதே மாதிரி உத்திராடம் சூரியன் இருந்தாலுமே நீங்க எதையாவது ஒருத்தர் பிடிச்சுக்கிட்டே பயணம் பண்ணணும்னு நினைப்பீங்களே, அது இப்போ இந்த ராகு தலைமை லட்சி திருத்துவாங்க. நீ இதை செய்யாத, இதை செய், இதை பண்ணு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள ராகு கேதுக்கள் வந்து நிற்கும். ராகு கேதுகளால் உங்களுக்கு நன்மை உண்டாயின் சிறந்த நன்மைகள் இருக்கிறது. அது என்னன்னா, இந்த ராகு விரயத்தை பார்க்கிறாரு, 12ஆம் இடத்தை பார்க்க போறாரு அப்படிங்கிறத விடவும் ஒரு சிறப்பு எதுவுமே இல்லை. ஏன்னா ராகு அங்க பார்க்கறாரு அப்படிங்கிறத விடவும் அந்த 12ஆம் இடம்னா என்னன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். கட்டில், சுகஸ்தானம். அப்ப ராகு அங்க பாக்குறாருன்னா உங்களை என்ன செய்வாரு? சும்மா தூங்க விட மாட்டாரு, கூட ஒருத்தரோட தான் தூங்க வைப்பார் கண்டிப்பாக. அப்ப தூங்க வச்சா அவங்க சும்மா தூங்க மாட்டாங்க, விடிஞ்சு எழுந்தவொடனே சாப்பாடு கேட்பாங்க, இருக்க இடம் கேட்பாங்க. அந்த மாதிரி உங்களை வாழ்க்கையில் உத்வேகத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய அமைப்பு இந்த ராகு பெயர்ச்சியில இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. அதே மாதிரி மகர ராசி குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள் வந்து இப்ப இந்த வாட்டி கொஞ்சம் டஃப்பாவே இருக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல இருக்கிறீங்க மகர ராசிக்காரங்க, நாங்க ஆல்மோஸ்ட் வெளிநாட்டுல தான் இருக்கிறோம் அப்படின்னா, நாங்களே இப்போ ரொம்ப மன இறுக்கத்துல தான் இருக்கிறோம், நாங்க அங்கிருந்து வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவோடு இருக்கிறோம்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா இப்போ வர்றதும் தப்பு, அங்க வேலை வேணான்னு சொல்றதும் தப்பு. அதை முதல்ல கைவிடணும், அது ஒரு விஷயம். அதே மாதிரி புதிதாக மகரம் வந்து வெளிநாட்டுக்கு போகணுன்ற ஒரு அமைப்பு வரும்போது ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. இன்னொரு குறிப்பிட்டு சொல்லணும்னா, இந்த மகர ராசி மாணவ கண்மணிகள் வெளிநாட்டு படிப்பு அப்படிங்கிற விஷயம், இந்த விஷயம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். அது ரொம்ப வந்து தேவையற்ற சங்கடங்களையும் தவிர்த்திருக்கும் நீங்க வெளியில போயிட்டீங்கன்னா. ஏன்னா பிரிவு ஒரு விஷயத்தை பிரிவு தரும், உங்க வார்த்தையை உயர்த்தி கொடுக்கும். இந்த சுகஸ்தானங்கள் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு ராகு கேது பெயர்ச்சியில். மகரத்தை பொறுத்தவரையில் இந்த ராகு கேது பெயர்ச்சி ரொம்ப பிரம்மாண்டமாகவும் இருக்குது, அளப்பரியதாகவும் இருக்குது. என்ன ஒரு விஷயம்னா, உங்கள் கடமையை கண்ணாக இருக்கணும். இவ்வளோ நல்லது இருக்குது, ஆனா கிட்னில கல் வரும்னு சொல்லிட்டீங்களே, இதையே யோசிப்பீங்க. அப்படி சொல்லவில்லை, உடல் உஷ்ணத்தன்மைக்கு போகும். ஏன்னா இங்க நிறைய பேரு தப்பா நினைச்சுக்கிறாங்க, உடல் உழைப்பு வேறு, உடல் பயிற்சி வேறு. நான் டெய்லி நின்றுகிட்டே இருக்கிறேன் 24 மணி நேரம், அதெல்லாம் இல்லை. எவ்வளோ நேரம் நடக்கிறீங்க, அந்த உடலுக்கு என்னென்ன செய்யறீங்க, அதுதான் பிரச்சனை. நான் நல்லா தான் தண்ணி குடிக்கிறேன் அப்படிலாம் கிடையாது. இது எல்லாமே நீங்க செஞ்சுட்டு வரும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும். அதுவும் இல்லாம இப்போ உங்களுக்கு இருக்கிற விஷயம் சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா நீங்க இறை வழிபாடு, இறை சிந்தனையிலே இருந்தாலும் கூட, நான் சாமி பக்கத்திலே படுத்துக்கிறேன்னா கூட நீங்க உங்களுக்கான பரிகார ஸ்தலங்கள் போய் பரிகாரம் பண்ணாம ஜெயிக்கவே முடியாது மகரத்தை பொறுத்தவரை. ஒன்று கங்கையம்மன் வழிபாடு, மற்றொன்று என் குருவாயூரப்பன் வழிபாடு. இது ரொம்ப விசேஷம். துலாபாரம் கொடுக்கறது இன்னும் ஒரு விசேஷம். ஏன்னா இந்த மகர ராசி குழந்தைங்க ஒரு சில பேர் வந்து தாயை இழந்து வாழக்கூடிய நிலையில இருப்பாங்க. ஒரு 10-12 வயசுல வந்து தாயோட ஆதரவு இல்லாம இருக்கிறவங்க இருப்பாங்க. ஏன்னா அங்க தாய் வந்து அவங்களுக்கு சரிவர கிடைக்க வாய்ப்பு இல்லை. தாயும் மனைவியும் சரி, ரெண்டு பேருமே. அப்போ இவங்க இந்த குருவாயூரப்பனை போய் வழிபடும் போது அதெல்லாமே மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு ஏற்றமும் ஒரு நல்ல விஷயமும் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த உபாசன தெய்வங்கள் அல்லது ஒரு ஒரு இந்த எனக்கு இந்த தெய்வம் தான், இந்த தெய்வத்தை பிடிச்சானா இந்த வருஷத்தை கடந்துடலாமா அப்படின்னா, மருதமலை குருஜியை வந்து அடிக்கடி சொல்லுவாரு, இந்த உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு பண்ணீங்கன்னா எல்லாமும் வரும்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப உண்மையான வார்த்தை. இந்த உச்சிஷ்டம்னாவே அவர் சொன்னது எச்சில் சொல்லுவார். நீங்க என்னன்னா அதிக சுத்தம், அதிக பர்ஃபெக்ஷன் பார்ப்பீங்க. இந்த மகரத்தை பொறுத்தவரை நல்லா கை கழுவி, நல்லா தட்டு கழுவி, நல்லா சாப்பிட்டு ஆனா நோய் வந்துடும். ஆனா இந்த உச்சிஷ்டம்னா எதையுமே இப்போதைக்கு பார்க்கக்கூடாது, உழைக்க மட்டுமே தயாரா இருக்கும். அப்போ நீங்க உச்சிஷ்ட மகா கணபதி வழிபாடு அதை நீங்க ஏதோ ஒரு வகையில் நீங்க கத்துக்கிட்டு அந்த வழிபாடை மேற்கொள்ளும் போது அனைத்து பிரபஞ்ச சக்திகளும் மகரத்துக்கு உதவ காத்திருக்கிறது. அதுதான் இப்போதைக்கு ஹைலைட். ஏன்னா இது நாள் வரையிலும் நீ சனியோட பிடியில இருந்த, இதோட பிடியில இருந்தன்றதுலாம் வேலை இல்லை. சனி உங்களுக்கு விலகிட்டார். விலகனால என்ன செய்ய போறாரு? உங்களை கண்காணிக்காம விட்டுருவீங்களா? ஏன்னா நீங்க அவங்களோட குழந்தை, முதல் குழந்தை மகரம் தான் எங்களை பொறுத்தவரை சனிக்கு. அப்போ உங்களை விட மாட்டார். அவர் சென்றிருக்கிறார் குருவோட வீட்டுல, போயிருந்த வீட்டுக்கு போனாலுமே உங்களை கண்காணிச்சுட்டு தான் இருப்பாரு. அவங்க மேல அவரோட டிகிரி பார்வை இருந்துட்டு தான் இருக்கும். அதனால நேர்மைத்தன்மை மாறாமல் உங்கள் உழைப்பை கையில் எடுத்தால் மிகுந்த வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்போதைக்கு பெரிய அளவுல இருக்கு. அதை நீங்க பெறலாம். அதே மாதிரி பாக்கியங்கள் நல்லா உங்களுக்கு வேலை செய்யும். அதுதான் ரொம்ப முக்கியம். பாக்கியங்கள் வேலை செய்யுமா? அது என்னது அப்படின்னா, பாக்கியங்கள் எப்படி வேலை செய்யாம போகும்? யார் சொல்றது அப்படின்னா, 10ஆம் இடத்தை உங்களோட குரு பார்வை இருக்கிறது இல்லையா? செவ்வாயோட பார்வையும் இருக்கு இல்லைங்களா? ஏன்னா உங்கள் வீட்டில் உச்சமாகுகின்ற கிரகம் அது எங்கெங்கெல்லாம் பார்க்குதோ அதெல்லாம் நடக்கும். ஏன் 2ஆம் இடத்துல ராகு மட்டும்தான் இருக்கிறாரா? ஆனா உங்களை செவ்வாயும் பார்க்கிறாரு இல்லையா? அதை கணக்குல எடுத்துக்கணும் இல்லையா? பெயர்ச்சி எப்போ என்ன நடக்கு அப்படிங்கறதான் ஹைலைட். நீங்கள் அன்றாட தீபம் ஏற்றி வழிபடும் போது மிகுந்த ஒரு உச்சத்துக்கும் கண்டிப்பா சென்றுடுவீங்க. அது இல்லை 2 நாள் தான் ஏத்தனை, 3 நாள் ஏத்த முடியலன்னா நீங்க ஆஃப் ஆயிடுவீங்க. வேற ஒண்ணுமே இல்லை. நீங்க எவ்வளோ வழிபாடு பண்ணாலும் தீப வழிபாடு கண்டிப்பா உங்க கைவிடாது. இதை பயன்படுத்திங்கன்னா ஜெயிச்சு வரலாம். ஐயா வணக்கங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். தெளிவாக திடமாக சொன்னீங்க. ஜோதிடம் என்பது திடமாக சொல்லணும், அதுதான் ஜோதிடம். ஜோதிடம் அப்படிங்கிறத திடமா சொல்லணும். அற்புதமா திடமா சொன்னீங்க. மகர ராசிங்கிறது வந்து உடைய குண இயல்புகள், அவங்க எப்படி இருக்கணுங்கிற விஷயம் எல்லாம் சொன்னீங்க. ஒரு 4-5 கேள்விகள் உங்களிடம் கேட்கலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா குருவே கேளுங்க குருவே.
ஆமா, இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு வருமானம் மட்டும் எப்படி இருக்கும்?
ஐயா 10ஆம் இடத்தை குரு பாக்குதுங்க ஐயா.
ம்
அப்ப என்ன ஆகணும், இப்ப 2ஆம் இடத்துல குரு பாக்குறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்
அதே மாதிரி 12ஆம் இடத்துலயும் குரு பாக்குது. இப்ப 2ன்னா கை, 12ன்னா செலவு, 10ன்னா தொழில்.
ம் கண்டிப்பா.
இப்ப அதை கொடுத்துதான் ஆகணும். படுத்திருக்கிறோம் ஏன் அடிச்சு அனுப்பிச்சிரும், நீ போ வேலை செய், பணம் கொண்டு வரணும்.
அருமை அருமை. இந்த கொடுத்த பணமெல்லாம் நிறைய மகர ராசிக்காரர்லாம் ஃபைனான்ஸ் இது மாதிரி கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டு நிறைய மாட்டியிருக்கு பணம்.
இல்ல மகரம் வந்து எப்பொழுதும் இல்லாத ஒரு பொருளுக்காக, இல்லாத ஒரு பணத்துக்காக பணம் கட்டுறவங்க தான் இவங்க அதிகம்.
அதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ஏன்னா இவங்களோட விஷயம் என்னன்னா, கிரிப்டோ ஆன்லைன்ல போய் மாட்டிக்கிட்டு முழிப்பாங்க. கையில் கொடுத்து பேப்பர் வச்சிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்துடும். இந்த ஆன்லைன் கிரிப்டோங்கிறது வந்து இப்ப ராகு 2ஆம் இடத்துல இருக்கு, அது கொஞ்சம் அது வராத அளவுக்கு தான் பாத்துக்கும்.
மாய உலக பணம் இப்போதைக்கு கையில வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு 6 மாத கால அளவுக்கு இல்லை. அடுத்த பயிற்சிக்கு அப்புறம்னா சில விஷயங்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க ஐயா.
ஒரு அழகு ரொம்ப விஷயம். இப்ப நீங்க பொதுவாக ராகு ரெண்டில் உட்கார்ந்துருன்னு சொன்னீங்க. இப்ப நம்மளுக்கு வந்து பொதுவாக குடும்பத்துல எப்படி இருக்கும்? கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமையில எப்படி இருக்கும்?
என் குடும்பத்துல இப்ப 2ஆம் இட குடும்பம்னா 7ன்னு சொல்றேங்க ஐயா.
ம்.
7க்கு 2 வந்து குடும்பம், 8ல தானே கேது இருக்காரு.
ம்.
அப்ப இந்த கேது இவங்களே ஞானி மாதிரி தான் பேசுவாங்க, எல்லாமே செய்வாங்க, ஆனா குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்க.
குடும்பத்துக்கு கவனிக்க
ஆனா இப்ப கேது அங்க போனவன் என்ன பண்ணுவாரு?
ம்.
நீ செஞ்சதெல்லாம் தப்பு, வா செய் அப்படின்னு சொல்லுவாருங்களா இல்லைங்களா?
ம். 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 கண்டிப்பா.
அந்த அமைப்பு இப்போ வந்துருச்சுங்க ஐயா. அதனாலதான் சன்னியாசிக்கும் குடும்ப வாழ்க்கை உண்டுன்னு சொல்லியிருக்கேன், காதலே உண்டுன்னு சொல்றேன்.
ம்.
இப்ப மடத்துல இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு அந்த காதல் வந்துரும்.
கண்டிப்பா சொன்னீங்க.
அதுதான் விஷயம்.
ரெண்டாவது வீடு கட்டுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னீங்க. நீங்க வீடு கட்டுவாங்கன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாங்க ஐயா.
அது உள்ளூர்ல கட்டுவாங்களா வெளியூர்ல கட்டுவாங்களா?
ஆமாங்க ஐயா. இல்லைங்க, அதை 4ஆம் இடம்ன்றத நம்ம வீடு ஸ்தானம் எடுத்துக்கிறோம். அது காலபுருஷனுக்கு முதல் ராசி, முதல் தத்துவம்.
ம். ம்.
அது கொஞ்சம் வெளியில தான் ஐயா, வேகமா கொஞ்சம் வெளியில போய் கட்டுற மாதிரி தான் இருக்கு.
அழகு.
சொந்த இடத்துல கட்டுறது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. ஆனா இவங்களே வெளியில தான் இருந்தாகணும்.
அழகு.
சொந்த இடத்துலயோ சொந்த ஊர்லயோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறை. அப்ப வெளியில போய் ஒரு வீடு கட்டியிருப்பாங்க, இன்னும் அதுக்கு மேல் போர்ஷன் போறது இல்ல பின்னாடி ஏதாவது வாங்கி கட்டுறது, ஒரு அட்டாச்மெண்ட் கிடைக்குதுன்றது அந்த அமைப்பு இப்போ உண்டு.
கண்டிப்பா. இப்போ மனுஷன் வாழ்க்கையில வந்து ஒத்தைய சுத்தினா சரியில்லை, கூட ஒரு துணை ஒண்ணு சேர்த்தணும். ஒத்தைய சுத்தினாலுக்கு மரியாதை கிடையாது. கூட வந்து ஏதோ ஒண்ணு ஒரு ஜோடியோ ஏழாம் நம்பர் ஒண்ணு இருக்கணும். அந்த ஏழாம் நம்பர் வந்து இவங்களுக்கு வந்து தானே அமையுமா அல்லது தானே தேடிக்கணுமா அல்லது எப்படி அமையும் ஏழாம் நம்பர்?
கண்டிப்பாங்க ஐயா. என்னை பொறுத்தவரையில் மகரத்தை நான் ஆய்வு செய்த வரையில் மகரத்துக்கு தேடி வந்துதான் பார்த்திருக்கிறேன்.
ம். ம்.
மகரம் தேடி போய் பார்க்கல.
ம்.
ஆனா மகரத்தை தூங்க விடாதுங்க.
ம். ஆ.
பார்த்துடுச்சுன்னா அந்த 7ஆம் இடம் இவங்களை தூங்க விடாதுங்க.
ம்.
ஒண்ணு அங்கிறது கிளப்பிடும், இல்லையே சேர்ந்துரும்.
ம்.
ஏன்னா இவங்க ஆல்மோஸ்ட் மகரம் வந்து நம்ம 7ன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சீங்கன்னா அது கடகம்.
ம். ஓ.
அந்த கடகம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இப்ப கடகம் இந்த தாய் ஸ்தானம் எடுத்துனா, அதனாலதாங்க ஏன் சொல்றோம் கல்யாணம் ஆகலையா கங்கை அம்மனை புடி, நீ கங்கை தாயை வணங்கும் போது அவர்கள் உங்களுக்கு தாய் தன்மை கொடுத்தே தீருவாங்க.
ம். ம்.
அதாவது இவங்களுக்கு வந்து சேர்றதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்கு.
ம். அதாவது ஓடி போய் திருமணமா அல்லது காதல் திருமணமா? அது அப்படி மாதிரி ஏதாவது வச்சுக்கலாம். மதியம் காதல் திருமணம் தான் அதிகமா
காதல் திருமணம் ஓடி வந்து இவங்களை பிடிச்சி கூட்டிட்டு போவாங்க, இவங்களை கூட்டிட்டு போவாங்க.
ஓடி வந்து எழுதிட்டு போயிடுவாங்க. அழகு அழகு அழகு.
ஏன்னா வந்து அதிகபட்சமா இவங்க அப்படிதான் இருக்கிறாங்க.
ம். ஆனா திருமண வாழ்க்கை நல்லா இருக்குமா?
மகரத்து
அது உங்களுக்கு இப்ப நீங்க ஓடி போறாங்க ஓடியாடுறாங்கிறது இருக்கட்டும், அரேஞ்ச்மெண்டா இருக்கட்டும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இல்லைங்க, அவங்களுக்கு ஆல்மோஸ்ட் லேட் மேரேஜ் தாங்க ஆகுது. அதுக்கு மேல அவங்க எதுவா இருந்தாலும் தாங்கிக்கிறாங்க.
ஏன்னா நிறைய பார்த்திருக்கேன், அவிட்ட நட்சத்திரக்காரர்கள்லாம் வந்து ராகு அவிட்டம் வந்து ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இருக்குன்னு வச்சுக்கங்களேன். இந்த ராகு முடியறக்குள்ளேயே கல்யாணம் நடந்துருது, ராகு முடியறக்குள்ளேயே கல்யாணம் நடந்துருது, ராகு முடியறக்குள்ளேயே கல்யாணம் நடந்த பிறகு அவங்களுக்கு கல்யாணம் நடந்து அடுத்து குரு வரும்போது குரு 3வது திசையா போயிருதா, அவன் ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடி போயிடறாங்க, வெளியே போயிடுறாங்க.
கண்டிப்பாங்க ஐயா. ஆமாங்க ஐயா.
இப்ப இதெல்லாம் வந்து லவ் மேரேஜா இருந்தாலும் நடக்குமா, அரேஞ்ச்மெண்ட் மேரேஜா இருந்தாலும் நடக்குமா?
அரேஞ்ச்மெண்ட் மேரேஜ் தாங்க உடனே நடக்குது. லவ் மேரேஜ்னா ஓரளவுக்கு காத்திருக்குதுங்க ஐயா.
காத்திருக்குது.
இவர் காத்திருப்பார், மகரம் காத்திருப்பார்.
ம்.
அந்த அமைப்பு தான் எங்க தற்சமயம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். நல்லது. சரி, இப்ப இவங்களுக்கு குழந்தை குட்டிகள் அப்படி மீறி பிறந்திருக்கும். பிறந்ததுன்னா அவங்களுக்கு குழந்தை குட்டிகளுக்கு சுபகாரியங்கள்லாம் நடக்குமா? திருமணங்கள் போன்ற விஷயங்கள்.
கண்டிப்பாங்க ஐயா. அவர்கள் வலிமையா இருப்பாங்க ஐயா.
ம். யாரு?
குழந்தைகள் வலிமையா இருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தை குட்டி வந்துடுச்சு அப்படின்னா குழந்தைகளுக்கான இவர்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா அது வந்து ரிஷப வீடா ஆயிடுதுங்களா, அங்க கண்டிப்பா வரப்போற குழந்தை கிருஷ்ணனோட அம்சமாவே வரும்.
ம் ம்
வந்துடுச்சுனாவே இவங்களை ஓட விடும், அது நிம்மதியா உட்காந்துக்கும்.
அழகு அழகு.
அப்ப அவர்களுக்காக இவர்கள் வாழ்க்கை செவ்வனே செல்வதற்கு வாய்ப்பு உண்டு. அப்ப இவர் 5ஆம் இடத்துல குரு இருக்கும்போது இது நடக்கலையே அப்படின்னா அந்த குரு சுக்கிரனோட வீட்டுல இருந்துடுச்சு, அதுதான் பிரச்சனை.
ம்
இப்ப குரு புதனோட வீட்டுக்கு போயிடுச்சு, புதனோட வீட்டுக்கு குரு போனதால பகை வீடாக இருந்தாலும் புதன் ரகசியம் தானேங்க ஐயா, நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ஆ ம்
ரகசிய வீட்டுல குரு போய் என்ன பண்ண போறாரு?
ம்
ரகசியத்தை இப்ப செஞ்சு வைக்க போறாரு.
அழகு
இந்த 12 மாதத்துக்குள்ளாக இதெல்லாமே நடந்து முடியுங்க ஐயா.
அழகு அழகு. அப்ப நீங்க சொல்லும் போது நல்லது நடக்கும், அதே நல்லது நடக்கும் போதே இப்ப நீங்க சொன்னீங்க 6ல போயிருது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஊரில் பகை, ஆனா சேர்ந்து இருக்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா.
நீங்க ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சி வருதுன்னா அதை சமாதானமா போக பாருங்க, இல்லையா விலகி நின்று பாருங்க.
ம் இப்ப மகரம் வந்து சமாதானமா போகுமா?
கண்டிப்பா இந்த டைம் போய் தானே ஆகணுங்க ஐயா.
ம்
போக மாட்டேன்னா அடி வாங்கணும்ல.
ம்
ரெண்டில் ராகு ஏதாவது ஒரு பிரச்சனை கூட்டு வந்து விடு இல்லைங்களா?
உடல்நல கோளாறுகள் ஏதாவது வரக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாங்க ஐயா, நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக உண்டு.
பர்டிகுலரா நீர் சம்பந்தமான விஷயங்கள் வரும்.
ஆமா ஐயா, ஸ்டோன்ஸ் தான் பிரச்சனை இவங்களுக்கு, வேற ஒண்ணுமே இல்லை.
சரி சரி சரி. உங்களுக்கு கடல் தொல்லை பண்ணுமா? கடன் தொல்லை பண்ணுமா?
இல்லைங்க ஐயா, கடன் மேக்சிமம் இவங்க தப்பிச்சு தான் வாங்குவாங்க, நேரடியா எதையும் வாங்க மாட்டாங்க.
ம்
வேற ஏதாவது கை காட்டி வாங்கி வச்சுப்பாங்க, அவங்க தான் பதில் சொல்லிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இவரு பாத்துக்கலான்ட்டு வந்துடுவார், ஒரே வார்த்தை, நாளைக்கு வரேன்ட்டு போயிடுவாரு.
ம்
ஆனா அங்க இருக்கிறவர் தான் பதில் சொல்லணும்.
தொழில், சொந்த தொழில் நல்லா இருக்குமா? அடிமை தொழில் நல்லா இருக்குமா?
இல்லைங்கய்யா, மகரத்தை பொறுத்தவரையில் அடிமை தொழிலுங்கிறது ஒரு 50% ஐயா.
ம் ம் ம்
50% 75% அடிமை தொழிலே இருக்கலாம்.
ம்
அவங்க சொந்த தொழிலுக்கு போறதை விடவும், ஏன்னா அவங்களே ஒரு அலைபாய் மனது கூடியவங்க, தொழிலை கான்டெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா அவங்களுக்கு தொழில் வந்து துலாமாயிடுதுங்களா 10ஆம் வீடு.
ம்
அப்ப அந்த அலை அந்த பேலன்ஸ் பண்ண முடியாது இவங்களால.
ம்
அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம்.
இப்போ பொதுவாக சொல்லுவாங்க, ராசிப்படி வந்து 12 குடைய கிரகம் 6ல போயிருக்கு அப்படிங்கிற விஷயம் சொல்றாங்க.
சரிங்க ஐயா,
அப்ப 6ங்கிறது சத்துருவா இருக்கலாம், வியாதியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். 12 வந்து பிக்சட் அமௌண்ட், சொத்துங்கிறது காசு பணம் அப்படிங்கிற விஷயம்.
ஓகேங்க.
அப்ப வந்து இருக்கிற சொத்து பத்துக்களை எல்லாம் வித்து போட்டு ஏதாவது தொழில் கடன் போக்குவரத்து இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்களா இப்போ?
இல்லைங்க, 12ஆம் இடத்து அதிபதி தான் இப்போ 6க்கு போயிருக்காருங்க.
ம்
12ங்கிறது ஏற்கனவே அங்க இல்லைங்க. இருந்தவங்களுக்கு தான் பிரச்சனை, இல்லாதவங்களுக்கு உருண்டாக்கி கொடுக்கும்.
ம்
புரியுதுங்களா? 12ஆம் இடமே சொத்து பத்துக்கள் இருந்தாலும் அதுல கடன் இருக்கும் இல்லைங்களா, அதுக்குதான் 6க்கு குரு போறாரு.
ம்
குரு போய் நேரம் அவர் 12 தானே பார்க்க போறாரு.
12 தான் பாக்குறாரு.
புரியுது?
ம்
அவரோட வீட்டை அவரே பார்க்கிறாரு. 12 சுகத்தையும் கொடுத்தாகணும், 12ஆம் இடத்துக்குரிய வேலைகளும் செஞ்சாகணும்.
செஞ்சாகணும்.
அதுதான் கட்டில்னு சொல்லிட்டுங்க ஐயா.
அழகு. அதாவது ஜோதிடத்துக்காக எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட நான் வந்து நீண்ட காலம் வந்தது, வளர்ந்தது, வாழ்ந்ததெல்லாம் கள்ளக்குறிச்சி தான். ஐயாவுக்கெல்லாம் தெரியும் எனக்கு.
நன்றி நன்றி நன்றிங்க ஐயா.
ஏறக்குறைய கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை அது சுற்றி தான் ஏறக்குறைய 90ல இருந்து நம்ம ஏறக்குறைய ஒரு அதுல ஒரு 10, 20, 35 வருஷங்கள் அதை சுற்றி தான் நம்ம இருந்துட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க ஐயா, நம்மளோடதான் இருந்துட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா. அதுல வந்து அங்கிருந்து வந்து திருக்கோயில் வந்து ரொம்ப பிடிச்ச இடம். திருக்கோயில் வந்து கம்பர் பிறந்த ஊர் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. ஏறக்குறைய ஜோதிடர்கள், ஞானிகள்ல நிறைய பேர் பிறந்திருக்காங்க. பூஜைகள் சம்பந்தமானது, ஆன்மீக சம்பந்தமானது. ஒரு காலகட்டத்துல ஆங்கிலத்துக்காக வந்து ஒரு தபால் வழியில் நடக்கிறதே வந்து திருக்கோயிலூர் தான் நடந்தது.
ஆமாங்க
ஏறக்குறைய ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்ன வந்து தபால் வழியில ஆங்கில போதனை அங்கதான் நடந்தது.
ஆமாங்க.
அப்படிப்பட்ட ஒரு அறிவாளிகள் நிறைந்தவரிலிருந்து மிகப்பெரிய அறிவாளியா வந்து நம்முடன் வந்து ராஜ்குமார் அப்படிங்கிறது சாதாரண ராஜ்குமார் இல்ல, ஸ்ரீ ராஜ்குமார் அப்படி வந்திருக்கிறாரு. அவரு இன்சியல் என் புதனோட அமைப்பிலேயே இன்சியல் பேரை வச்சிருக்காரு.
கன்னிராசி தாங்க ஐயா, கன்னிராசி தாங்க ஐயா.
அப்படியே பார்த்தி கன்னிராசில இருந்து வந்திருக்காரு. அப்புறம் கன்னிராசிக்கு பாத்தீங்களா, அதனாலதான் நல்ல பலன்னு சொல்லியிருக்காரு. இப்போ கன்னிராசிக்கு நல்ல பலன் அல்லவா, அற்புதமான. ஏன்னா நோண்டி நோண்டி நொங்கு எடுக்கிறவங்கள கன்னிராசிக்காரரு. அவர் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பா நம்மளுக்கு வந்து வந்து தன்னுடைய நேரத்தையும் பொருட்படுத்தாம எவ்வளவு தூரத்துல இருந்து வந்து rajanilai tv நேயர்களுக்காக அழகாக மகர ராசி பலன்களை சொன்னார். அவரை வந்து rajanilai tv சார்பில் வந்து, அதே போல rajanilai tv நேயர்கள் சார்பில் வந்து நன்றி கூறி வாழ்த்துக்கிறோம் ஐயா.
குருவிற்கு தலைவணங்குகிறேன். என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிற rajanilai channel of owner வந்து ராஜசேகர் ஐயா தான். எப்போதுமே வந்து ஐயா தான் சொல்லுவாரு, தான் வாழ்ந்து பிறரை வாழ வைப்பவன் கண்டிப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பான், ஞானிகள் ஒருவன் சொல்லியிருக்காரு. ஐயா தான் அதையும் சொன்னார். முதல் சந்திப்பே அந்த வார்த்தை தான் அவர்கிட்ட இருந்து வந்தது. நீ வாழறியா, உன் கூட சேர்ந்து ரெண்டு பேரும் வாழ வை, அதுக்காக தான் இந்த இதுவே கொடுக்குறேன்னாரு. அவர் கொடுத்ததுல அவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றதெல்லாம் பெரு பெரு பேரு. இப்பெல்லாம் அது கிடைக்காது. ஆனா நாங்க அதை அனுபவிச்சிருக்கோம். அதனால வந்து எங்கள் குழும தலைவர் கண்டிப்பா அவர் வந்து ரொம்ப வந்து எல்லாரையும் வாழ வைக்க நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அவரும் நன்றாக இருக்கணும், இந்த குழுமமும் நன்றாக இருக்கணும். இதற்கு முன்னாடி பேசிய ஜோதிட ஜாம்பவான்களும் இனி பேச போகிற ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் வணக்கம், நன்றிகள் பல. நமஸ்காரம் குருவே.
நமஸ்காரம், வாழ்த்துக்கள், நல்லா இருங்க.
நன்றி நன்றி நன்றி.